வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. அம்பிகா அம்மாவை நம்ம மகாலட்சுமி வேக வேகமாக கூட்டிகிட்டு வந்து வராங்க. வந்த உடனே இன்னொரு வாட்டி வந்து இப்படியெல்லாம் இவங்க கோவப்பட்டாங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அம்பிகா அம்மா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறப்ப காஞ்சனாவும் கவிதாவும் பார்த்தீங்களா இந்த வீட்டில் என்னென்னலாம் நடக்குது, அம்மா நீ பேசாமல் வந்து அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது, அவளோட கோவத்தை பற்றியா, அம்பிகா இது வரைக்கும் கோவப்பட்டதே இல்லை, ஆனால் இந்த வீட்டில் சாதாரண ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, அவளுக்காக கோவப்படுறாளே, என்ன விஷயம் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கேன்னு அவங்களுக்கே புரியாமல் திருவோட பாட்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இப்போ அவங்க கை தான் ஓங்கி இருக்கு. காஞ்சனா நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, ஸ்ரீவித்யா இந்த வீட்டுக்கு மருமகளாக வர வேணான்னு முடிவு பண்ணிட்டேன்னா என்ன வேணான்னு பண்ணிக்கலாம், ஆனால் நம்மளால் அப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுக்கவே முடியாது, அதனால் அமைதியாக தான் போகணும். எனக்கு இதெல்லாம் தேவையா, என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல, நான் யார் எப்பேற்பட்டவன், என்னையே வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி கவிதா வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறப்ப இதை நான் மறக்கவும் மாட்டேன் மன்னிக்கவும் மாட்டேன், இப்போதைக்கு நீ கோவப்படாத, அமைதியாக நில்லு. அக்கா சும்மானு இருந்திருப்பா, தேவையில்லாமல் நீங்கள் தானே வந்து உசுப்பேத்தி விட்டீங்க, அதனால தானே இப்படியெல்லாம் நடந்துச்சு. என்னப்பா நீ என் மேலே வந்து பழி போடுறியே, அப்படியெல்லாம் இல்லை, நம்ம அமைதியாக நின்று காரியத்தை வந்து தசை திருப்போம். முதல்ல நல்லபடியாக திருக்கும் ஸ்ரீவித்யாக்கும் நம்ம ஜாம் ஜாம்னு பண்ணி முடிச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அம்பிகாவை இந்த வீட்டை விட்டு அமுச்சு வச்சிருவோம். சரி நீ சொல்கிறதும் கரெக்டு தான், இதை நான் மனசில் வச்சுக்கிறேன். என்ன தேவையில்லாமல் அம்பிகா நீ பகைச்சிருக்க கூடாது, என்னைய அடிக்கிற அக்காக்காக நான் கல்யாணம் வரைக்கெல்லாம் பொறுமையாலாம் இருக்க மாட்டேன், அதுக்கு முன்னாடியே நான் யாருங்கிற விஷயத்த நான் கண்டிப்பாக காட்டுவேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா எனக்காக நீங்கள் எதுக்குமா அவங்கள போய் எதிர்க்கிறீங்க பகைச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு எனக்காக என்னோட புருஷனோட துணிக்காக நீ வந்திருக்க? அம்மா அது உங்களோட மதிப்பு மரியாதை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த துணியை எப்படியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு பொக்கிஷமாக வச்சுக்கிட்டு இருக்கீங்கம்மா, அதுக்கு சின்னதாக ஒரு பிரச்சனைனா அவங்க கிழிச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க, அதனால தான் வந்தேன். எனக்காக நீ வந்தப்ப உனக்காக நான் வந்தது தப்பா அப்படின்னு சொல்லும்போது அம்பிகா அம்மா வந்து பேசுகிறாங்க. வரட்டும் திரு வரட்டும், இத்தனை நாளாக நான் அமைதியாக இருந்துட்டேன், திரு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு இருக்குடா கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. அச்சச்சோ திரு வந்தா அம்பிகா எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டானா எப்படி நம்ம காரியத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் தெரியவே இல்லையே. திரு ஆல்ரெடி வந்து சம கோவத்தில் வந்து இருக்கான், இப்போ இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவன் ஏதாவது வேற ஏதாவது முடிவு எடுத்துட்டா நம்ம என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி பாட்டி காஞ்சனா எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்பன்னு பார்த்து திருக்கு வந்து அவங்க ரூமில் இருக்கும்போதே கால் பண்ணுறாங்க. இது இப்படியெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அம்பிகா அம்மா வந்து திருக்கு கால் பண்ணி, திரு நீ எங்கப்பா இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா முக்கியமான வேலை இருக்குமா, எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, விட்டுட்டு வீட்டுக்கு வா, நான் உன்கிட்ட முக்கியமாக வந்து பேசணும். என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு வேலையெல்லாம் முக்கியம் இல்லைம்மா, நீங்கள் தான் முக்கியம். என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது அம்மாவோட வாய்ஸில் வந்து பாட்டம் தெரியுதுங்கிற விஷயத்த வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம திரு. ஏதாவது பிரச்சனையா, வீட்டில் யாரும் எதுவும் சொன்னாங்களாம்மா, போன வாட்டி காஞ்சனா வந்திருந்தாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வீட்டுக்கு வா, நான் உன்கிட்ட பேசணும், ஒரு முக்கியமான முடிவை வந்து எடுக்க வேண்டியதை ஆகிப்போச்சு, அதுவும் நானாக இந்த முடிவு எடுக்கலப்பா, என்ன இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுக்க வைக்க தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப மயில் வந்து சந்தோஷப்படுறாங்க. அம்மா நீங்கள் எடுத்த முடிவு எல்லாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை வந்து பார்க்குறீங்களே, காஞ்சனா கவிதா இவங்களை எல்லாரை பற்றியும் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஸ்ரீவித்யாங்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அவங்க தங்கமான பொண்ணாச்சு, அவங்கள பற்றி ஏன் நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இங்கே நமக்கு மதிப்பு மரியாதை இல்லாதப்ப நம்ம இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. நாங்கள் இங்கேருந்து போகலான்னு முடிவு பண்ணியிருந்தேன் இத்தனை நாளாக. ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இத்தனை நாளாக அமைதியாக இருந்தது ரொம்பவே தப்பு தான். இவங்க இனிமேட்டு இங்கே இருக்கவே கூடாதுன்னு நான் தெள்ள தெளிவாக வந்து முடிவு பண்ணிட்டேன். அதை தான் திருக்கிட்ட வந்து பேச போகிறேன். அம்மா கோவம் தாவம்லாம் தள்ளி வச்சுட்டு அமைதியாக இருங்க. முதல்ல ஸ்ரீவித்யா எவ்வளோ உங்களை நல்ல விதமாக பார்த்துப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லை? கண்ணை மூடி அவங்கள வந்து யோசிச்சு பாருங்க. அவங்க சிரித்த முகத்தை நீங்கள் மாற்ற போகிறீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது தான் திங்க் பண்ணுறாங்க. ஆமாம்மா, எனக்கு ஸ்ரீவித்யா மேலே எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஆனால் இங்கே நடந்த விஷயம்லாம் ஸ்ரீவித்யாவுக்கு கண்டிப்பாக வந்து தெரியணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஸ்ரீவித்யாவுக்கு ஃபோன் அடித்த உடனே என்ன ஆண்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இங்கே சில பல விஷயம்லாம் நடந்திருக்கு, அதை நான் உன்கிட்ட வந்து பேசணும். உங்கள் அம்மா இங்கே வந்திருந்தாங்க. அப்படியா, வந்திருந்து என்ன ஆண்டி உங்களுக்கு எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா, இப்படி ஃபோன் பண்ணுறீங்களே? நான் என்னோடய ஆசையை சொன்னேன், அவங்க அதுக்கு எதிராக வந்து நின்னாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. திருவை நான் இங்கே கூப்பிட்ருக்கேன், அதே மாதிரி நீயும் இங்கே வந்தே ஆகணும். என்ன நடந்துச்சு? தெருக்கிட்டேயும் நான் எதுவும் சொல்லலை, உன்கிட்டையும் நான் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. இங்கே வா, இங்கே அடுத்த கட்டத்தில் ஏகப்பட்ட சண்டையெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ ஏதோ ஒன்று அம்மா அங்கே பிரச்சனை பண்ணி வச்சுருக்காங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆண்டி எது எப்படியோ நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், எங்கள் அம்மா அக்காவெல்லாம் நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம லட்சுமிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல தனியாக வந்து என்ன ஆச்சு, இங்கே அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? இல்லை அம்பிகா அம்மா யார்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அக்கா நீங்களும் இங்கே வாங்கக்கா, திரு முன்னாடியே வச்சு பேசினாதான் உங்களுக்கு என்ன ஏதுன்னு புரிய வரும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் வரேன் மகா, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க அந்த இடத்துல.
அம்மாவுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்பா அப்பாங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. என்னம்மா ஆச்சு? உங்கள் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, நீ இப்படி பேசியிருக்கனா என்ன திரு வீட்டில் போயிட்டு குட்டி கலாட்டா பண்ணியிருக்காளா? ஆமாம்ப்பா, திருவை வர சொல்லியிருக்காங்களா? என்னையும் வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரையும் வச்சு தான் அம்பிகா அம்மா பேசணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, சரிம்மா நீ திருக்கு வந்து ஃபோன் அடி அப்படின்னு சொன்னோன்னே திருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்னது இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வான்னு சொல்லிட்டு அம்மா சொல்லியிருந்தாங்க, இப்போ என்ன ஸ்ரீவித்யாவும் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவித்யாட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஆன்ட்டி ஃபோன் அடித்து என்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ஸ்ரீவித்யா வந்து சொல்கிறாங்க. ஒன்னையுமா என்னையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அம்மா தான் ஏதோ ஒன்று குட்டி கலாட்டா பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். காஞ்சனா அம்மாவா? ஆமாம், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, நானும் வீட்டுக்கு வந்துடுறேன், எங்கே போய் நிற்கிறதுனே தெரில, நான் முக்கியமான வேலை பார்க்கலான்னு இருந்தேன், அம்மா வேற பாட்டப்பட்டுட்டு இப்படியெல்லாம் கூப்பிட்டதே இல்லை, சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே நானும் கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு இந்த பக்கம் பிரபாகரனும் நம்ம ஸ்ரீவித்யாவும் கார் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு வரப்போகிறாங்க. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரில. என்ன வேற அவர் பார்க்கக்கூடாது. கடவுளே, என்னென்னமோ வந்து ட்விஸ்டெல்லாம் வந்து கொடுக்குறியப்பா என் வாழ்க்கையில், நான் அப்படி என்னதான் பாவம் பண்ணேன்னு தெரியல. இப்போ எங்கள் அக்கா முன்னாடியும் அவர் முன்னாடியும் நான் நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மயில் கீழே இறங்கி வராங்க. என்னடா என்னடா ஓவராக வந்து கத்திட்டு போனாங்களே, அடுத்தது யாருக்காவது என்ன இங்கே நடந்த விஷயத்த வந்து ஃபோன் அடித்து சொன்னாங்களா? என்கிட்ட ஏம்மா கேட்குறீங்க? இந்த வீட்டில் நான் யாருக்கும் சாதகமாகவும் பேசலை பாதகமாகவும் பேசலை, என் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். டேய், கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுனா என்னடா இப்படி சொல்லிட்டு போகிற? யார் கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாதுமா. உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது காஃபி டீ எதுவும் வேணும்னா சொல்லுங்கள், நான் போட்டு தரேன். அதுதான் என்னால் செய்ய முடியும். இங்கே இருக்கிறத அங்கே சொல்கிறது பழக்கம் எனக்கு கிடையாதுன்னு.